அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் பார்த்துக்கிட்டு இருந்தோம். அறநூல்கள் பதினொன்று பார்த்துருந்தோம். அடுத்ததாக அகநூல் ஆறு இருந்துச்சு. அந்த ஆறில் ஐந்து நூல்கள் பார்த்துட்டோம். கடைசியாக பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் உள்ள கடைசி நூல் இதுதான். என்ன அப்படின்னா கைநிலை அப்படிங்கிற நூல். இந்த கைநிலை அப்படிங்கிற நூலினுடைய ஆசிரியர் யார் அப்படின்னா புல்லங்காடனார். இந்த நூலில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை ஐந்து திணைகள் இருக்கு. ஐந்து திணைகள், ஒவ்வொரு திணைக்கும் பனிரெண்டு பாடல்கள் வீதம் ஐந்து இன்ட்டு பனிரெண்டு அறுபது பாடல்கள் இருக்கும். இதுதாக உண்மையாக எழுதப்பட்ட நூல்களின் எண்ணிக்கை அறுபது. ஆனா இவங்க பனை ஓலையில எழுதுனதால கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ஐந்து பாடல்கள் தான் நமக்கு கிடைச்சிருக்கும். மீதமுள்ள பதினைந்து பாடல்கள் செல்லரிச்சு அந்த நிலையிலேயே இருந்ததால அந்த பாடல்களை வந்து இவங்களால சரியா எழுத முடியல. அப்போ கணக்குக்கு அறுபது பாடல்கள், கிடைத்த பாடல்களின் எண்ணிக்கை நாற்பத்தி ஐந்து. அப்போ ஒரு திணைக்கு பனிரெண்டுன்னா எது எது எதுக்கெல்லாம் முழுமையாக கிடைச்சிச்சு, எது எதுக்கு முழுமையாக கிடைக்கல அப்படின்னு பார்க்குறோம். குறிஞ்சி திணைக்கான பனிரெண்டு பாடல்களும் முழுமையாக கிடைச்சிருக்கு. பாலை திணைக்குரிய பனிரெண்டில் ஏழு தான் கிடைச்சிருக்கு, மீதி ஐந்து கிடைக்கல. முல்லை திணைக்குரிய பனிரெண்டில் மூணு கிடைச்சிருக்கு, மீதி ஒன்பது கிடைக்கல. மருதத்தில் பனிரெண்டில் பதினொன்று கிடைச்சிருக்கு, ஒன்று கிடைக்கல. நெய்தல் திணையில் பனிரெண்டுக்கு பனிரெண்டும் கிடைச்சிருக்கு. அப்போ நம்முடைய நூல் என்னது? கைநிலை. கைநிலையில் முழுமையாக கிடைத்த பாடல்களின் எண்ணிக்கை எந்தெந்த நூல்களுக்கு அப்படின்னா குறிஞ்சியில பனிரெண்டும் கிடைச்சிருக்கும், நெய்தல்ல பனிரெண்டும் கிடைச்சிருக்கும். மீதமுள்ள நூல்கள்ல முழுமையாக கிடைக்கல. அப்ப கிடைத்த பாடல்களின் எண்ணிக்கை நாற்பத்தி ஐந்து. இதுக்கு வேறு பெயர் இருக்கு. என்ன அப்படின்னா ஐந்திணை அறுபது அப்படின்னு பேரு. ஏன் அப்படின்னா ஐந்து திணைகளை கூறுவதால் இதற்கு இன்னொரு பெயர் என்னன்னு சொல்றாங்க, சிறப்பு பெயர் ஐந்திணை அறுபது என்று அழைக்கப்படக்கூடிய நூல் என்ன அப்படின்னா கைநிலை. இது வந்து அகநூல் வகையை சார்ந்தது அப்படின்னு சொல்லியிருந்தோம். அகநூல் ஆறும் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அந்த திணையை வந்து ஒவ்வொரு நூல்லையும் ஒவ்வொரு விதமா முன்னுரிமை கொடுத்துருப்பாங்க. அப்ப இந்த கைநிலையானது திணையை எப்படி வரிசைப்படுத்திருக்கு அப்படின்னா முதலாவதாக குறிஞ்சி, அடுத்ததாக பாலை, அடுத்ததாக முல்லை, அடுத்தது மருதம், கடைசியாக நெய்தல் என்ற வரிசையில தான் திணைக்கு முன்னுரிமை கொடுத்திருப்பாங்க. அடுத்தது தாரா என்ற பறவை பெயர் இந்த நூலில் கா காணப்படுகிறது. என்ற என்ன பறவை அப்படின்னா தாரா அப்படிங்கிற பறவையை. பாசம், ஆசை, இரசம், கேசம், இடபம், உத்தரம் போன்ற வட சொற்கள் வந்து இந்த நூலில் மிகுதியாக பயன்படுத்திருக்கிறதா சொல்றாங்க. ஊவசாவினுடைய மாணவர் தான் யார் அப்படின்னா அனந்தராம ஐயர். அவர் தான் இந்த நூலை வந்து பதிப்பிச்சிருக்கிறாரு. எந்த நூல் அப்படின்னா கைநிலை. அப்போ இது வரைக்கும் நாம் பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் உள்ள பதினெட்டு நூல்களையும் தெளிவாக பார்த்துருக்கோம். அதுக்கு தனித்தனி வீடியோவாக நம்ம ப்ளே பண்ணி வச்சுருக்கோம். நான் அடுத்தது என்ன பண்ணுறோம் அப்படின்னா, அந்த பதினோரு நூல்கள் தனியாகவும் இந்த அகநூல்கள் ஆறும் தனியாகவும் அதுக்கு தனி ஒரே வீடியோவாக எடுக்க பிளான் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு எப்படி வசதியோ அதுக்கு தகுந்தது போல் நீங்கள் பார்த்து பயன்பெறவும். நன்றி, வணக்கம்.